வரதராஜ முதலியார் சாரை நீங்க சந்திச்சதாகவும் அவங்க குடும்பத்தினர் வந்து உங்களோட ஃபேன்ஸ் வந்து ஃபேன்ஸ்ன்னு சொல்லி ஒரு பதிவு இருக்கு. இதை பத்தி அந்த மூமெண்ட்ஸ்.
அது ஒரு ஹாப்பி மூமெண்ட் தான். நான் ஷூட்டிங்கில் இருக்கும்போது லேண்ட்லைனில் ஃபோன் வந்தது வீட்டுக்கு. மோகன் சார் இருக்கிறாரான்னு கேட்டாங்க. யாருங்க? ஆமாம் நான் தான் பேசுகிறேன்னு சொன்னது. ஸோ நான் வரதராஜ முதலியார் பேசுகிறேன். அப்படியே ஷாக். ஏன்னா அப்போ தான் அவரை பற்றியெல்லாம் கேள்விப்பட்ட ஒரு நல்ல விஷயம். இதை வந்து நாயகன் முன்னாடி நான் சொல்கிறேன். அப்போ வந்து நான் உங்களை பார்க்கணும், உங்களை பார்க்கணும் பேசணும்னு ஆசைப்படுறேன்னா நான் ஃபஸ்ட்டு என்ன இது எப்படி நம்ம ஷூட்டிங்கில் நம்ம ப்ரொடக்ஷன் மேனேஜர்கள் சொல்லி யாராவது பேசுகிறாங்களாங்கிற அளவுக்கு ஒரு டவுட். ஏன்னா எதிர்பார்க்கவே இல்லை. அப்புறம் நானே வரேன் சார், நான் என்ன என்ன இல்லை பரவாயில்ல நாங்கள் வரோம் அப்படின்னு. இல்லை இல்லை நான் வரேன்னு சொன்னேன். அப்போ மந்தவெளி சிங்கப்பூர் பங்களான்னு ஒரு ஷூட்டிங் ஹவுஸ் இருக்கும். அங்கே ரெகுலராக ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு படம் அங்கே ஷூட்டிங் நடத்துகிற மாதிரி ஒரு சூழ்நிலை காலங்கள். அப்போது நான் வந்து போயிட்டு வரேன்னு சொல்லி நானே வரேன்னு சொல்லி அவர் வீட்டுக்கு சாந்தம் கிட்ட அவர் வீடு அப்போ அங்கே போய் அவரை பார்த்தேன். அப்போ தான் அவர் பாம்பேலேருந்து இங்கே வந்து இருந்திருந்த டைம். எவ்வளோ பெரிய விஷயம். அவர் நல்லா ஒரு வேட்டியும் நல்லா ஹாஃப் பனியன் கட்டி அப்படியே இருப்பார். பக்கா ஒரு நல்லா தம் அப்படி பட்டையோடு அப்படி உட்காந்துருந்தார். போனது ரொம்ப ஹாப்பியாக. உங்கள் ஃபேமிலியெல்லாம் சொல்லி என்னென்னா என்னோடய ஃபேன்ஸ் என்னோடய பாடல்கள் என்னோடய படங்கள் பார்த்து ரொம்ப ரசிச்சிருக்கோம், உங்களை பார்க்கணும்னு சொல்லியிருக்கேன். அப்போ தான் அவர் அப்போ தான் அந்த மும்பையிலேருந்து அவர் இங்கே வந்து தங்கிட்டு இருந்தார் நேரம். ரொம்ப பெருமையாக இருந்துச்சு, ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அந்த வயசுலேயே அவர் கேஷுவலாக பேசும்போதே நான் என்னால் அவர் அவ்வளோ ஃபிட்டாக இருந்தார். ஏன்னா பாருங்கன்னு அப்படியே பஸ்கி எடுத்தார். சார் நீ என்ன சார் ஐயோன்ற நான் இல்லை தம்பி, இப்படி இருந்தால் தான் நீங்களும் இருக்க முடியும், நீங்களும் நல்லா இருக்க முடியும், நீங்கள் அப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்க அது இதெல்லாம் சொல்லி நம்ம எந்த டென்ஷனில் இருந்தாலும் பாம்பேல உங்கள் விஹெச்எஸ் போட்டு பார்ப்போம், ஹாப்பியாக பார்ப்போம், உங்கள் படங்களெல்லாம் எங்களுக்கெல்லாம் அவ்வளோ பிடிக்கும்னு அவர் ஃபேமிலியெல்லாம் அறிமுகப்படுத்தார். அந்த தாய் எவ்வளோ பெரிய அவ்வளோ பெரிய பூஜா ரூம் போய் நான் பூஜா ரூம் என்னை கூட்டிகிட்டு போகணுங்க. நான் ரொம்ப எக்ஸ்ட்ரானரி ஃபீலிங். அது ரெண்டு மூணு தடவை பார்த்துருக்கேன். ரெண்டு மூணு தடவை ஒரே அந்த அந்த வீட்டில் தான் நான் பார்த்துருக்கேன். மிக எப்போ போவோம் வரும், உங்களுக்கு என்ன வேணும்னு நான் ஒன்றும் வேணாம் சார், உங்கள் அன்பு போதும்னு. பட் இருந்தால் இல்லைங்க, எங்களெல்லாம் இவ்வளோ ஹாப்பியாக வச்சுட்டு இருக்கீங்க நீங்கள், எங்கள் ஃபேமிலியே உங்களை பாருங்கள் பார்க்க வந்திருக்காங்க. எல்லாரும் அவங்க ஃபேமிலியை வந்து நிற்கும், பேசுவோம், எல்லாருக்கிட்டையும் பேசுவேன். அதுக்கே ஆண்டவனுக்கு நன்றி, இவங்களெல்லாம் ஹாப்பியாக வச்சுக்கிட்டு காரணமாக இருக்கிற எங்கள் படங்கள், அதை வந்து ப்ரொடியூசரு டைரக்டர்கள் அவங்களுக்கு நன்றி, இவங்களுக்கு நன்றி.
நிச்சயம்.
ரொம்ப எக்ஸ்ட்ரானரி மெமரிஸ், அது எங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு மெமரிஸ் தான்.